ஏண்டா இவ்வளோ திட்டிகிட்டு இருக்க, சிரிச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு எங்கேயாவது சூடு சொரணை ஏதாவது இருக்காடா?
எப்படி இருக்கும்? அதான் உன் வீட்டுக்குள்ள வரக்குள்ளே வாசியில வச்சு போச்சுட்டோன்றல.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் ஏஞ்சி வாடா, எதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம்.
வீட்டுக்கு போனா எங்க பேசுற, விட்டு வெளுக்கிற, நம்மளால முடியாது.
டேய் என்னடா அதுக்குள்ள நாக்க தள்ளிருச்சு, இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குடா.
ஐயோ, நம்மளால இனிமே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுப்பா. நடக்க வச்சு சாவடிச்சு நம்ம.
டேய் நீச்சல் கற்றுக்கிற நேரம் மாடாதே, ஏஞ்சி வாடா வழக்கண்ண.
இதெல்லாம் இப்ப எப்படி தவற மாதிரி? ஐயோ போகிறோம். டேய் சொட்டப்புல சும்மா சும்மா தட்டிட்டு இருந்தா சொறி விட பாத்துக்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
டேய் மச்சி எப்படிடா இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
எனக்கு என்ன மச்சி, நல்லா இருக்குடா.
அதான் பார்த்தாவே தெரியுதே. அம்மா சாப்பாடுலாம் கரெக்டாக போடுறாங்களா?
சாப்பாடுலாம் போடுறீங்க, ஒப்பட்டை சொல்லி கொஞ்சம் பிரியாணி அரிசியா போட சொல்லலாம், ரேஷன் அரிசியா போட்டு கொள்றாயா, திங்கிமலடா.
சர்ரா சர்ரா கவலைப்படாதடா சொல்கிறேன்டா.
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து.
ஏதோ அஞ்சு ரூபாயா? ஐயோ கையில காசு இல்லையா? ஐயோ ஒண்ணு நிமிஷம் இங்கே ஏரியா. தாய்மார்களே பெரியவர்களே, இப்ப நான் வித்த காட்ட போற பார்த்துட்டு உங்க கையில இருக்கிற அஞ்சை பத்தா போட்டு போங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
டேய் உன் ஓனர் உள்ள இருக்கனா? ஓனர் உள்ளதான் படுத்து கிடக்குறான், வாங்க வாங்க.
ஐயோ யார்கிட்ட போட்டு கொடுக்குற?
போலீஸ்காரங்கிட்ட.
போச்சுடா மாட்டி விட்டான்டா.
பாய் பாய் மைக் வருது. அப்படி அப்படி அப்படியா?
ஆஹா, இந்த நடிப்பு பத்தலடா, அவங்ககிட்ட இருந்து இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன்.
நீ கொடுக்குற ரெண்டு முறுக்கு வீட்டு போதுமியா?
டேய் உர்றா, ஏன்டா ஈக்கிற?
ஆமா நீ மாட்டி விட்டு போயிருவ, உச்ச விட்டு நினைச்சா நான் தானே துவைக்கணும். கொன்றி.
டேய் உன்னை அடிச்சவன் யாருன்னு அடையாளம் கட்டு, அவனை இன்னைக்கு பொழந்துடலாம்.
Okay boss.
இவனா பாரு.
ஆஹா இவன் இல்ல.
இவன்?
ஆஹா இவனும் இல்ல.
இவன்?
இவனும் இல்லையா?
அப்ப இவனா பாரு.
ஆ இவன் தான் பாஸ். மாட்டினா இன்னைக்கு செத்தடா.
சை சோ சோ பட்ட பக்கல பப்ளிக் பிளேஸ்ல என்ன பண்றீங்க? ஓடுங்க.
அடியே வாடி, நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான், நம்ம யாருன்னு காட்டுவோம்.
ம் ம் அஜிஜோ மௌனியா வரமாட்டேறா.
யோ நீ காப்பாத்தியா தேவலையா? அப்படியா கை தேலும்பு ஒழுங்கியா? ஐயோ சொன்னா கேளியா?
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
பாஸ் இந்தாங்க சீக்கிரம் புடிங்க.
டேய் ஆடாம நில்றா.
யோ கால் சுடுதியா, சீக்கிரம் புடியா. ஐயோ எவன்டா தூட்டுப்ல குளிச்சு.
அப்புறமா கதவு திறக்கிறேன், போடா ஒழிச்சிட்டு வந்து வச்சுக்கிறேன் நீ.
ஆஹா டேய், எப்படா படுத்துக்கிட்டே சம்பாதிக்கிற? இந்த ட்ரிக்கை எனக்கும் சொல்லி கொடுறா.
ஆ நடு ரோட்டுக்கு போ.
சரி.
மட்டமல்லாக படுத்துக்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, லாரி வரும் ஏத்துவான், மேலே போ.
டேய் வாதியார் பாடம் நடத்துறாரா, சத்தம் கித்தம் போட்டுறாத.
ஐயா அது நம்மளால முடியாதே. யோ வாலி.
டே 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 ஈ காதுரா பிச்சுக்கும்டா.
அச்சோ பாய் பிச்சிச்சி.
அதைத்தாண்டா அப்பயே சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி பழுத்துருச்சு. ஆனால் இதை சாப்பிட தான் எனக்கு மனசே வர மாட்டேங்குது.
எனக்கு வந்துருச்சு கொண்டா. யோ யார் யா வெளியில பசிக்குதியா? மணி என்ன ஆகுது? சீக்கிரம் சோத்தா போடுங்கயா. டேய் நூறுல போகாதடா, நூத்தி எட்டுல போயிருவேன். எங்கடா ஆளை காணோம்?
யோ நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணியா? அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ மாமா, பொண்ணை பார்க்க சொன்னா புளிமுடியை பத்தி வச்சிருக்க, கூட்டு போயா உன் மோள.
யோ மாமா எங்கேயா போகிற வாயா?
அடி போடி. தர தர இங்க வாங்க.
என்னடா
வீட்டுல மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா தூக்கி உள்ள போடுங்க, சாப்பிட்டுக்கிறேன்.
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
என்ன போர்வைக்குள்ள இருந்து சிக்கன் வாசனை வருது, அதிசயமா இருக்கே. ஆஹா செல்லவுட்டியா பாத்தியா, என்னைய விட்டுட்டு போர்வைக்குள்ள போல பாக்குறேன். விடுனா நானு பங்கப்பிரி பங்கப்பிரி. எங்கடா பதுங்கிறதுக்கு ஒரு இடம் இல்ல. ஐயா இங்க இருக்கு பூந்துரடு தான். அச்சோ சுட்டுச்சுடா, ஓட ஓட ஓட.
டேய் இந்திரா கேட்ச் இப்படி.
அச்சோ செல்லா, உன் மொத்தம் கோவிச்சுக்கிட்டு வேற எங்கேயா போகுது போ. பாஸ் பாஸ் இங்க பாரு. ஐயோ
என்னடா தொடச்ச ஒண்ணுமா?
யோ நான் கேட்டனா சொல்லாத்தெல்லாம் செய்ய வந்து சோத்தா போடியா.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
டேய் இவ்வளோ பெரிய வீடு இருக்குள்ள ஏன்டா வெளில படுத்திருக்க?
டேய் எதிரி ஏரியா கொண்டாண்டா.
யாரா?
உள்ள போய் பாடுறா. வாடி வா மாட்டினியா இன்னைக்கு நீ பார்சல உள்ள வைக்கிற, நான் கடிக்கிறேன். அச்சோ என்னடா ஓடுறா? டேய் ஓடாரா, ஒரே ஒரு கடி வாங்கிட்டு போடா ப்ளீஸ்டா. அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே விட்டுருங்கண்ணே, இதுக்கு மேல அடிச்சீங்கன்னா கொலை இதுல உள்ள போயிருவீங்க.
பொழைச்சுப்போ.
ஏப்பா என்னடி அடிக்கிறாயா?
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டே.
கேட்டு போட்டிருக்காங்க கேட்டு. பாசி எடுத்தா கேட்டாவது கீட்டாவது பிச்சுக்கிட்டு போயிரும்ல.
என்னையெல்லாம் எவனாவது தொட முடியுமா? டேய் கருப்பா, கையில் என்னடா இவ்வளோ பெரிய கட்டு, என்னாச்சு?
எல்லாத்துக்கும் இந்த நாய் தான் பாஸ் காரணம், இந்த நாய் தான். அச்சோ ஓடிடுச்சே. டேய் சும்மா தானே உட்காந்துருக்க, போய் எடுத்துடா.
எது நானா மோன செத்தரா நீ?
யோ நானும் மூணு மணி நேரமா பார்த்துட்டு இருக்கேன், இதை நோன்ற அதை நோன்ற, ஆனா வண்டியை மட்டும் ஸ்டார்ட் பண்ண மாட்டியே. உண்மையிலே நீ மெக்கானிக் தானா?
எவன் சொன்னது நான் மெக்கானிக்குன்னு?
அப்புறம்
யோ நான் வேடிக்கை பார்க்க வந்தவையா.
அட்டா பாவி,
என்ன இவன் சிரிக்கிறான்? இவன் சிரிச்சாவே ஏதோ வெள்ளம். அடா பாவி, கீச்சிட்டியா?
லைட்டா.
ஏண்டா எருமை கடை வயசாகுது, இன்னும் புட்டிப்பால் குடிச்சிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு. இன்னும் ரெண்டு டப்பா எடுத்துட்டு ஓடு ஓடு. என்னடா முறப்பு, அடிச்சு ஆங்கர்ல தொங்க விட்டுருவான். வந்த வழியா ஓடி போயிருங்க.
பங்கு பங்கு வண்டி ரிவர்ஸ் ஓடிரும். டேய் கையை ஏன்டா தூக்கிட்டே இருக்க?
கீழே விட்டா நனைஞ்சிரும்ல, அதான்.
தூங்க போறதுக்கு மேக்கப் வேற, தனியா முடிச்சோலையா, சீக்கிரம் வந்து தொலைடி.
பாலை குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு திமிரு முடிச்சாதான் சூப்பரா இருக்கும். ஐயோ புரிஞ்சுக்கிறான்.
என்னடா ரெடியா?
நான் ரெடி பஸ், போடுங்க பாட்டை.
சார் இந்த முட்டை கண்ணா தான் சார் என் கடையிலேருந்து வடையை திருடிட்டு வந்தது.
போட்டு கொடுக்கறது இல்லாம கையை நீட்டே பேசுற, நீ உன் கையை காட்டுறான். கோமா போறண்டி. அடி காலை உர்றி, என் காலை வந்து கெஞ்சினால இனிமே உன் மூஞ்சில முடிக்க மாட்டான். உர்றி
போகாதே போகாதே.
பாக்கியமா அளவுக்கு மீறி பேசிட்டு இருக்கான், அப்புறம் பொறிச்சு தின்றுவோம் பாத்துக்க.
ஆ இவர் திங்கிற வரையும் நாங்கள் வாயில் விரல வச்சுட்டு இருப்போம். பொழந்துருவோம் பொழந்து போடா.